குறள் 17. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலித் தான் நல்காதாகிவிடின் என் பிள்ளைகளே, மேகம் தன் கரங்களை மூடி மழை விடாது போனால் உலகின் உயிர்க்கொடி சுருங்கும். கடலும் தன் கண்ணீரைப் போல உப்பாய் நின்றுவிடும். திரும்பளிக்கும் தர்மம் முடங்கினால் இயற்கையின் சுழற்சியே தடுமாறும். வயல் மண் உதடு பிளந்து துளி தேடி வாடும். நதியின் முதுகெலும்பு போல் ஆற்றுப்படுகை வெளிப்படும். அம்பல் விழி மூடி மாடுகள் நிழலில் நாக்கு நீட்டும். இந்த குறள் மழையின் பெருமையையும் பகிர்வின் நியதியையும் அறிவுறுத்துகிறது. கடலிடமிருந்து வாங்கிய நீரை மேகம் நிலத்துக்குத் தானமாய் பகிரும்போதுதான் பூமி புன்னகைக்கும். நான் கூறுவது இதுதான். தரும் கரம்தான் உலகைத் தாங்கும். தண்ணீரின் சுழற்சி போல நன்மை திரும்பி நம்மையே காக்கும். இதுவே நான் கூறும் 17ஆம் குறள்.